பொருளாதார நிபுணர் சிதம்பரம் சொன்னார், இவ்வளவு நாளாக நீங்கள் குறைச்சி வாங்கியிருக்கீங்க, இன்னைக்கு குறைச்சி வாங்குறீங்கன்னா ஏன் இவ்வளோ நாளாக அதிகம் வாங்கினீங்க, அதெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னாரு. இவரை பொருளாதார நிபுணர்னு வேற சொல்கிறாங்க, அதுதான் பெரிய பிரச்சனையே. gst வந்ததுக்கப்புறம் ரெண்டு காரணத்துக்காக தப்பு பண்ண முடியல. ஒன்று, மோடிங்கிறவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, gst யில் நீங்கள் தப்பு பண்ணால் நான் காட்டி கொடுத்துருவேன். ஏன்னா நான் உங்களுக்கு சப்ளை பண்ணும்போது நான் ஒழுங்காக கட்டிடுவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மாட்டிப்பீங்க. இலவச மின்சாரம், இலவச அலைபேசி, இலவச பேருந்து அப்படிங்கிற அடிப்படைக்குள்ள நம்ம வரும். அத்தியாவசியங்கள் இலவசமாக கிடைக்கும். இலவசங்கிறது பிஜேபி என்னைக்கும் கொடுக்காது. பங்களாதேஷ்ல வந்து இந்தியர்களை தாக்கினாங்களே, இந்தியர்கள்னு நான் சொல்றேன், அதுல இந்துக்களும் இருக்காங்க, முஸ்லிம்ஸும் இருக்காங்க, ஆனா இந்திய இந்துஸ் தான் அதிகம் இருக்காங்க. அங்க தாக்கின போது ஸ்டாலின் என்ன பண்ணாரு? ஏதாவது ஒரு கருத்து அவர்கிட்ட இருந்து வந்ததா? PrakashRaj விடுங்க, அது கூலிக்கு மாறி அடிக்கிறவன், அவன்கிட்ட போய் என்னத்தை கேட்க போறீங்க? முட்டாள்தனமா மூணு மதம் சார்ந்தவர்கள் ஒரு வேலையை செய்யும் பொழுது அறிவார்த்தமா உட்கார்ந்து பேசலாம். இப்படி பண்ணா என்ன, யார் போய் அதை தடுக்க முடியும்? இப்போ கோர்ட்டால விவாகரத்து வாங்கி கொடுக்க முடியும். குழந்தைய வந்து நீ நாலு நாள் பார்த்துக்க, நான் மூணு நாள் பார்த்துக்கிறேன்னு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒப்பந்தம் வந்ததுன்னா அது போய் நடுவில் கேப்ல டைம் பார்த்துட்டு இருக்குமா? பன்னெண்டு மணி ஆயிடுச்சு பொண்ணு நீ எந்த பக்கம் போ அப்படின்னு பார்த்துட்டு இருக்குமா? அவங்க தான் அவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நேபாள் ஒரு ஹிந்து நாடு, அங்க வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலை நடந்தது. அந்த தீவிரவாதம் பண்றவனு மாதிரி இங்க இந்தியாவில ஏத்தி விடலான்னு நம்ம RahulGandhi ஐயா அப்பப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவாரு இந்தியாவுக்கு. அந்த RahulGandhi ஐயா வந்து
நாடு முழுவதும் இன்னைக்கான gst வரி குறைப்பு வந்துட்டு அமலுக்கு வந்திருக்கு. இதன் மூலியமா என்ன மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்?
அதுக்கு முன்னாடி நம்ம பொருளாதார நிபுணர் சிதம்பரம் சொன்னார், இவ்வளவு நாளாக நீங்கள் குறைச்சி வாங்கியிருக்கீங்க, இன்னைக்கு குறைச்சி வாங்குறீங்கன்னா ஏன் இவ்வளோ நாளாக அதிகம் வாங்கினீங்க, அதெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னாரு. இவரை பொருளாதார நிபுணர்னு வேற சொல்கிறாங்க, அதுதான் பெரிய பிரச்சனையே. அடிப்படையில் கடந்த எட்டு வருடங்களில் எந்த பொருளினுடைய வரியும் அரை சதவிகிதம் கூட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி gst வருவதற்கு முன்னாடி என்ன இருந்ததோ அப்படி இல்லை. அது முதல்ல சிதம்பரம் ஐயாவுக்கு தெரியணும். அப்படின்னா அறுபது வருஷமா கொள்ளை அடிச்சது சிதம்பரம். கொள்ளையடிச்சதாக பேசுவதாக இருந்தால் ஒரு நாடுங்கிறது வரியை கலெக்ட் பண்ணும், அந்த வரியை வைத்து தான் நல்லது பண்ணும். அதை கொள்ளைன்னு சொல்றதாக இருந்ததுன்னா அறுபது வருஷமா ரெண்டாயிரத்தி பதினேழுல gst வந்த பொழுது என்ன வரி இருந்ததோ அதை விட அதிகமாக ஒரு சதவிகிதம், பத்து சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம் அதிகமாக கொள்ளையடிச்சுக்கிட்டு நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தவங்க சிதம்பரம் அல்லது அறுபது வருட காங்கிரஸ். அது முதல்ல அவருக்கு தெரியணும். வீட்டில் கண்ணாடி இருக்குன்னு நினைக்கிறேன். மன்மோகன் சிங் ஐயாவும் பொருளாதார நிபுணர் தான், அவர் பீரியட்லேயும் அப்படி தான் இருந்தது. ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டால், நூறு ரூபாய்க்கு என்கிட்ட இருந்தும் உங்ககிட்ட இருந்தும் என் கொள்ளு தாத்தா, உங்கள் கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்பா எல்லாருக்கிட்ட இருந்தும் நூறுரூபா வரி கலெக்ட் பண்ணாங்கன்னா பத்து ரூபா தான் கணக்கில் காட்டிகிட்டு இருந்தாங்க. மீதி எல்லாம் அந்த வணிகர்களுக்கு, குறிப்பாக ஒரு ரெண்டு மதத்தை சார்ந்தவர்கள் இருப்பாங்க, அதில் இந்து மதத்தை சார்ந்தவர்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு தான் போயிட்டு இருந்தது. வணிகர்களுக்கு தான் அந்த என்டையர் வரி போயிட்டு இருந்தது. பத்து பர்சன்ட் தான் காட்டுவாங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசிக்கு வரி குறைந்த நிலையில் வரி குறைந்த நிலையில் நாம் வந்து ரெட்டிப்பாக டேக்ஸை கலெக்ட் பண்ணியிருக்கோம். அறுபது வருடமாக கலெக்ட் பண்ண டேக்ஸை விட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்னைக்கு இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும், மாதம்லாம் ரொம்ப அதிகம், ஒவ்வொரு வருடமும் ரெட்டிப்பாக டேக்ஸ் கலெக்ட் பண்ண. அப்போ இவ்வளவு நாளாக அந்த டேக்ஸ் கட்டப்படாமல் இருந்தது. இன்னைக்கு இருக்கிறத விட வரி அதிகம். நான் சொல்றது இன்னைக்கு இருக்கிற ஐந்து பதினெட்டு இல்லை, இந்த ஐந்து பதினெட்டுன்னு இன்னைக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்ததுல இருந்தே வரி அதிகம், விற்பனை அதே தான், ஆனால் பணம் வந்து கம்மியாக கலெக்ட் ஆகிட்டு இருந்தது. இது அயோக்கியத்தனம் வணிகர்கள் பண்ணிட்டு இருந்தது. அதையெல்லாம் காங்கிரஸ் பார்த்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தது. ஆனால் gst வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு காரணத்துக்காக தப்பு பண்ண முடியல. ஒன்று, மோடிங்கிறவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, gst யில் நீங்கள் தப்பு பண்ணால் நான் காட்டி கொடுத்துருவேன். ஏன்னா நான் உங்களுக்கு சப்ளை பண்ணும்போது நான் ஒழுங்காக கட்டிடுவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மாட்டிப்பீங்க. இப்படித்தான் அந்த gst கலெக்ட் ஆச்சு. அதிக பணம் கலெக்ட் ஆகும்போது சிதம்பரம் மாதிரி அல்லது மற்றவங்க மாதிரி அதையும் அள்ளி அள்ளிக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பிஜேபி மாதிரி ஆர்எஸ்எஸ் மாதிரி சிந்தனை உள்ளவங்க தேசாபிமானிகள் அப்படி நினைக்க மாட்டாங்க. இது போகிறோம், இது இன்னும் அதிகமாகும். ஏன்னா இந்த ஐந்து பதினெட்டுன்னு வந்துட்டோம்னா இன்னும் வரி கலெக்ஷன் அதிகமாகும். இதை மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் திருப்பி கொடுக்கணும். அப்படித்தான் இந்த எல்லா தொண்ணூத்தொம்பது சதவீத பொருட்கள் நேற்று பெருமையாக அறிவிக்கிறார் பிரதமர். பத்து பதினோரு வருஷத்துல நடந்த விஷயம். தொண்ணூத்தொன்பது சதவீதங்களுடைய வரி வெறும் ஐந்து சதவிகிதம். அதனால மாநிலத்துக்கு ஏதாவது குறையா இல்லை, மத்தியக்கு ஏதாவது குறையா இல்லை அப்படிங்கிற அளவில் அதில் கொண்டு வர காரணம் டாக்ஸ் கலெக்ஷன் அதிகமாச்சு. பத்து பர்சன்ட் கட்டிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அறுபது பர்சன்ட் கட்டுறாங்க. இன்னைக்கு முழுசா கட்டல, இன்னைக்கும் ஏமாத்துறவங்க நாற்பது பர்சன்ட் அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் அறுபது பர்சன்ட் கட்டுறாங்க. இன்னும் போக போக நூறு சதவிகித அமௌண்ட்டு வந்து நாம கட்டுற ஒரு ஒரு வரியும் அரசாங்கத்துக்கு போகும். அப்படி போகின்ற நிலைமையில் india வந்து மெர்சல் படத்துல விஜய் கேட்டார் இல்லையா, அங்கெல்லாம் டாக்ஸ் எப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்லாம் கேட்டார். பெரிய அந்த படம் ஓடிச்சு, அதுக்கப்புறம் எந்த படமும் ஓடல அவருக்கு பாவம். எல்லாமே கருப்பை வெள்ளையாக்க முடியல. ஓடிச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க பார்த்துட்டாங்க, ஆனால் கருப்பை வெள்ளையாக்க முடியல. அந்த படம் வந்த போது அவர் சொன்னார் இல்லையா, அந்த நிலையை இன்னும் ஐந்து வருடத்தில் நாம் எட்டுவோம். அதாவது இலவச மின்சாரம், இலவச அலைபேசி, இலவச பேருந்து அப்படிங்கிற அடிப்படைக்குள்ள நம்ம வருவோம். அத்தியாவசியங்கள் இலவசமாக கிடைக்கும். இலவசங்கிறது பிஜேபி என்னைக்கும் கொடுக்காது.
சார், இதனால மக்களுக்கு என்ன பயன் ஏற்படும் சார்? மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது india எந்த அளவுக்கு இப்போ முன்னேறும் வாய்ப்பு இருக்கு சார்?
பாருங்க, வரி அப்படிங்கிறது வந்து அந்தந்த நாடு தனக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்குது. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்காவுக்கு போகின்ற பொருட்களுக்கு நம்ம வரி அதிகம் விதித்தோம். அமெரிக்காவிலிருந்து சாரி அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகின்ற பொருளுக்கு நம்ம வரி அதிகம் விதித்தோம். அவங்க அந்த அளவுக்கு விதிக்கல. என்னாச்சு, நாடு நாசமாக போச்சு, கையில் கடன் பட்டாங்க, அவங்கக்கிட்ட சுயமாக எந்த பணமும் இல்லை. இப்போ அவர் வந்து எல்லாருக்கும் டேக்ஸை ஏற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ தேவையற்ற வகையில் குறைச்சோம்னா அது பின் விளைவுகளை ஏற்றும். அது வாக்கு வங்கி அரசியலுக்காக பண்ணுறது. இப்போ ஸ்டாலின் ஐயா சொல்கிறார் இல்லையா, இஸ்லாம் சகோதரர்களுக்கு கிளாஸ் ஒன்றாம் தேதி ஒன்னுலேருந்து எட்டு வரைக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய், ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. காலேஜ் படிக்கிற பொண்ணு ஒரு வேளை ஹிந்துவாக இருந்து அதுக்கு ஒரு மாதமே ஒரு ஆயிரமே போகிற தொலை அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே இஸ்லாம் சகோதரங்கிறதுனால ஒன்றாம் கிளாஸுக்கு ஆயிரம் ரூபாய், ரெண்டாம் கிளாஸுக்கு மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த மாதிரி பொருளாதார மேதைகள்லாம் இருக்கிற நாடு உருப்படாது. அப்போ இதுக்கு மீறி மத்திய அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, ரைட், நான் வந்து இந்த ஐந்து பர்சன்ட் கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்னுடைய மக்களுடைய சேமிப்பு அதிகமாக வேண்டும். அதாவது எதை வரியாக தேவையில்லாமல் கட்டிக்கிட்டு இருந்தாங்களோ, இப்போ கொள்ளு தாத்தா தாத்தா அப்பா நான் நீங்கள் எல்லாருமே ஒரு எட்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் வரி கட்டிக்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு அதே வரியை கட்டுறோம், ஆனால் அதை விட ரொம்ப கம்மியாக கட்ட போகிறோம். அன்னைக்கு இருந்த வரியை விட இன்னைக்கு கம்மியாக கட்ட போகிறோம். ஆனால் விலைவாசி ஏறிடுச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ எனக்கு ஏதாவது ஒன்று மிஞ்சும் இல்லையா? நான் நேத்திக்கும் இன்னைக்கும் எனக்கு குறைஞ்சது ஒரு ஏழு சதவிகிதம் வரி மிஞ்சுமா? என்னுடைய ஒரு ஒரு பொருள்லையும் நான் நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா என்கிட்ட ஏழு ரூபாய் நிற்குமா? மாதம் என்னுடைய மளிகை வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இரநூத்தி பத்து இரநூத்தம்பது ரூபா மிஞ்சுமா? இப்படி அந்த சின்ன அமௌண்ட் ஒரு சீட்டு கட்டலாமா? இப்படி சின்ன சின்னதாக நாம் சேமிப்புக்குள்ள போக முடியும். அப்போ பதினெட்டு பர்சன்ட்னு ஒன்று இருக்கு. அது வந்து இந்த இந்த அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒருத்தன் செருப்பு வாங்குறான், அவனுக்கு எப்படி அஞ்சு பர்சன்ட் கொடுக்கறது? அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஒருத்தன் போய் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறான், அவனுக்கு எப்படி அஞ்சு பர்சன்ட்ல டேக்ஸ் பண்ணுறது? அப்போ பதினெட்டு பர்சன்ட் வருது. சிகரெட் பிடிக்கிறவனுக்கும் கஞ்சா அடிக்கிறவன், கஞ்சா வராது அதில், சிகரெட் பிடிக்காத அது கருணாநிதி இந்த திமுகக்குள்ளே போயிடும். க சிகரெட் பிடிக்கிறவனுக்கும் புகையில எடுத்துக்கிறவனுக்கும் தண்ணி அடிக்கிறவனுக்கும் சுகபோகிகளுக்கும் நாற்பது பர்சன்ட் டேக்ஸுங்கிறது வரும். ஸோ அழகாக அதை பிரித்து கொடுத்து தன்னுடைய வேலையை பண்ணியிருக்காரு. இது ஏற்கனவே இன்கம் டேக்ஸில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் வரைக்கும் எட்டு லட்சத்துக்கு மேலே பன்னெண்டு லட்சத்துக்கு கம்மியாக வருமானம் இருந்தவர்கள் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சேமிக்கிறாங்க. ஸோ அந்த சேமிப்புகள் தான் நமக்கு நல்லது. அல்லது அந்த பணம் பொருள் வாங்குகின்ற விதத்தில் திரும்பி புழக்கத்துக்குள்ளே வர வேண்டும். அது போய் பதுங்கிடக்கூடாது. பதுங்கினா அவர் என்ன பண்ணுவார், அடுத்தது ஐநூறு ரூபாயை கேன்சல் பண்ணிடுவார். ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபாயை கேன்சல் பண்ணார், இன்னி வரைக்கும் உட்காந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஐநூறு ரூபாயை கேன்சல் பண்ணுவார். இப்படித்தான் ஒரு பொருளாதார சிந்தனையை அவர் கொண்டு வர்றார். சார் நேர்மையாக சொல்லட்டுமா, மின்சார விலையை ஏற்றுறதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, மத்தியில் வந்து மாதம் மாதம் ஏற்றுங்கன்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் பண்ணுறோன்னாங்க. ஏதோ மத்திய அரசு சொன்னால் கேட்குற மாதிரி, சுப்ரீம் கோர்ட் சொன்னால் கேட்குற மாதிரி இவங்க சொன்னாங்க. இன்னைக்கு அது மூவாயிரம் நாலாயிரம்னு மின்சாரம் வந்துருச்சு. ஆனால் மோடி என்ன திட்டமிடுறாரு அப்படின்னா, நீங்கள் வீட்டில் சோலார் போடுங்க, சோலார் லைட் போடுங்க, சோலார் பிளான் பேனல் போடுங்க. அப்போ என்னாகும், உங்கள் வீட்டுக்கான கரண்ட் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். உபரியாக இருந்தால் நான் அதை வாங்கிக்கிறேன். ஆக நீங்கள் மின்சாரத்தை விற்கலாம்ங்கிறார். ஆனால் அந்த சோலார் போடுறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் விடுறாங்களா? நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது comment ல எழுதுங்க. நீங்கள் போய் சோலார் பேனல் கேட்டு அந்த சோலார் பேனலுக்கு தமிழ்நாட்டில் வரவேற்பு இருந்ததா? பண்ண மாட்டாங்க. பெரிய லஞ்சம் கேட்பாங்க, அதை தடுப்பாங்க. ஏன்னா மின் உற்பத்தி நடந்து கொண்டே இருந்தால் தான் கறி வாங்க முடியும். கறி வாங்குறதுல பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்க முடியும். இதான் இவனுங்களோட கேடுகட்ட எண்ணம். அந்த அது வந்து ஒன்று. ரெண்டாவது, மின்சாரமே வாங்குறாங்க இல்லையா, இப்போ கிரிட் மூலமாக வாங்குறாங்க இல்லையா, வெளி வெளி ஆட்கள் இடம், தனியார் இடம், அது பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபான்னு வாங்குறாங்கல்ல, அதில் ஒரு கமிஷன் வரும். இது சோலார் வந்தால் அழிஞ்சிரும்னு சொல்லி இதை தடுக்கிறானுங்க. பர்டிகுலராக திராவிட கழகம், பர்டிகுலராக திமுகவை சார்ந்தவங்க. ஸோ இது எல்லாம் இவங்க பண்ணுறதுக்கும் மோடி பண்ணுறதுக்குமான வித்தியாசத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சென்னையில பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மற்றும் PrakashRaj, வெற்றிமாறன் எல்லாம் கலந்துக்கிட்டு இந்த கா காலா காசாவில் நடக்கக்கூடிய இந்த போருக்கு வந்துட்டு இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரணி வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இதுல இந்த மாதிரி சினிமா நடிகர்கள் கலந்து கொண்ட போது PrakashRaj ஒரு கருத்து முன் வச்சிருந்தாரு சார். அதாவது இதற்கு உடந்தையாக இருந்த அமெரிக்கா ஒரு பக்கம்னாலும் அமைதி காக்கிற மோடி அவர்களும் வந்துட்டு இதற்கு காரணம் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, அவரை கூப்பிட்டதே அதுக்கு தானே. இந்த சினிமாவில் வந்து ரெண்டு அடி வாங்கிட்டு போங்க, அந்த ஹீரோ அடிப்பார் அப்படின்னு சொல்லி அடியாளை கூப்பிடுவான். அடியாள் வேலைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அடியாள் வருவான், ரெண்டு அடி வாங்கிப்பான், பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போவான். இவர் கூப்பிட்டதே அதுக்காகத்தான். இவர் ஒரு தேவையில்லாத ஒரு அடியாள் இந்த உலகத்தில். அம்பேத்கர் விருது வாங்கியிருக்காரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய பெரிய விஷயம். அவர் வீட்டில் அதை வச்சிருக்காரு. யாரெல்லாம் அதை பார்த்து துப்பினாங்க சிரிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வீட்டில் அந்த அம்பேத்கர் விருது இருக்கு. கேள்வி என்னன்னா, இன்னைக்கு காசாவுடைய இந்த நிலைமைக்கு யார் காரணம்? ஹமாஸுங்கிற தீவிரவாத அமைப்பை அனாவசியமாக உசுப்பேத்தி விட்டது தானே காரணம். இப்போ ரீசண்டாக இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தி தூண்டினதுங்கிறது யாரு? நீங்கள் அந்த அந்த விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒன்று தெரியணும். ஒரு குறிப்பிட்ட மத இடத்தை மூன்று மதங்கள் கொண்டாடுகிறது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் இந்த பிரச்சனையே வருது. அந்த இடத்தை நான் தான் தக்க வச்சுப்பேன்னு ஒவ்வொருத்தனும் போராடுறான். அதுல வந்து பெரிய பெரிய இது உயிர் சேதங்கள் மோசமா ஆகுது. நல்ல வேளை அவங்க ஒன்றும் உயிரோடு இருந்து சுகத்தமிழ் அனுபவிக்கிறது இல்லை. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த நாசகாரங்களுடைய போதை பொருளாக தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களும் செத்து போயிடுறாங்க. இந்த முட்டாள்தனம் எதனால நடக்குதுன்னா, இவங்க உட்கார்ந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நேற்றுக்கு நம்ம இவர் சொன்னார் இல்லையா, ஸ்டாலின் ஐயா, நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்க வேண்டும். யாரை பார்த்து சொல்றாரு? நாலு இஸ்லாம் சகோதரர்களை பார்த்து சொல்றாரு. ஏன் சொல்றாரு? அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. அதாவது நான் தான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், உட்கார்ந்து பேசுறதுக்கு மனசு இல்லை. ஒரே இடத்தை நான் மூணு பேர் மூணு மதம் குறி வைக்கும் பொழுது அதை நான் நடந்து காட்டுவேன்னு சொல்லும்போது அதுல தீவிரவாதம் எண்ணம் வரும்போது, ஹமாஸ் மாதிரி தீவிரவாதம் எண்ணம் வரும்போது அது அழியத்தான் செய்யும். நமக்கு பாலஸ்தீனம் வந்து நட்பு நாடு, பாலஸ்தீனத்துக்கு நம்ம நல்லதுதான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஹமாஸ் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு இப்போ கிட்டத்தட்ட மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம யாரை போய் காப்பாற்ற முடியும் அவங்கள? உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிறதுலேயே நம்ம போய் உட்கார்ந்து பேசும்போது உக்ரைன் கிட்ட நிறைய இயற்கை விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால அதை அடையணும்னு ரஷ்யா நினைக்குது. காப்பாத்துறேங்கிற பேர்ல அமெரிக்கா வந்து தேவையில்லாம தூண்டி விடுது. உக்ரைன் ஒரு முடிவு எடுக்கணும். நாம உக்ரைனுக்கு ஒன்றும் விரோதம் இல்லையே. உக்ரைன் கிட்டேருந்து என்ன வாங்கணுமோ இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். ரஷ்யா கிட்டேருந்து என்ன வாங்கணுமோ இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இதில் அமைதி எங்கே கேட்குறாரு மோடி? அமைதியெல்லாம் ஒன்றும் கேட்கல. நான் நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், நீ எதுவும் கேட்கல, என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். நேற்றுக்கு ஹிந்து ராம் அங்கே வந்திருப்பாருன்னு நினச்சா நல்ல வேலையாக வரல. அவருக்கு பாவம் அந்த தேசாபிமானம் இன்னும் ஒத்து வந்திருக்கான்னு தெரியல. அவர் மட்டும் அந்த கூட்டத்துக்கு வரல.
இல்லைங்க, பகல்காம் தாக்குதல் நடந்தப்போலாம் எங்கே குரல் கொடுக்காத அவர்கள்லாம் இப்போ காசாவாக வந்து குரல் கொடுக்குறாங்க, எப்படி பாக்குறது?
பகல்காம்ல போது அமைதியாக இருந்ததுக்கு காரணம் இவங்கெல்லாம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வேலையை ஆரம்பிச்சிருச்சு, இனி போருன்னு வந்துருச்சுன்னா நமக்கு ரொம்ப சௌகரியம், இந்த மோடியை சும்மாலாம் அனுப்ப முடியாது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடந்ததுன்னா அனுப்பிடலாம்னு நினச்சாங்க. ஆண்டவன் ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வைக்க வச்சே ஒரு வழி முடிச்சு விட்டான். ஆனால் நீங்கள் எதை கேட்கணும்னா, பங்களாதேஷில் வந்து இந்தியர்களை தாக்கினாங்களே, இந்தியர்கள்னு நான் சொல்கிறேன், அதில் இந்துக்களும் இருக்காங்க, முஸ்லீம்ஸும் இருக்காங்க, ஆனால் இந்திய இந்துஸ் தான் அதிகம் இருக்காங்க. அங்கே தாக்கின போது ஸ்டாலின் என்ன பண்ணாரு? ஏதாவது ஒரு கருத்து அவர்கிட்ட இருந்து வந்ததா? பிரகாஷ் ராஜெல்லாம் விடுங்க, அது கூலிக்கு மாறி அடிக்கிறவன், அவன்கிட்ட போய் என்னத்தை கேட்க போறீங்க? அவர் பாவம் இப்போ படமும் இல்லை, PawanKalyan உரச்சிட்டதுனால தெலுங்குல படம் இல்லைன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல, நான் போய் பார்க்கணும். அண்ணனுக்கு படம் எதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏதாவது விருது வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கலாம்ன்ற மாதிரி ஆயிட்டார். என்ன சொல்றது, கீழ் லெவல் சின்ன கமல் மாதிரி ஆயிட்டார் அவர் இப்போ வர வர. அப்ப இந்த சின்ன கமல் பிரகாஷ் ராஜுக்கு புரிய வைக்க வேண்டாம், பட் ஸ்டாலின் ஐயாவுக்கு புரிய வைக்கலாம் இல்லையா? அவர் குச்சியில மூவர்ண குடியை வச்சுட்டு அப்படி சும்மா கெத்தா நின்றார்ல, அவருக்கு புரிய வைக்கலாம். ஐயா பங்களாதேஷ்ல இந்துக்களை கொன்னாங்களே, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அப்ப ஏன் வாயை திறக்கல? இப்ப எதுக்கு தேவையில்லாம காசா விஷயம்? காசா விஷயம்னா என்னன்னாது உங்களுக்கு தெரியுமா? கேஸ் கம்பெனி விஷயம்னு நினைச்சிட்டீங்களா? தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட், அது என்ன ப்ராப்ளம், அந்த காம்ப்ளெக்சிட்டி என்ன, அங்க நடந்துட்டு இருக்கிறது என்ன, யாரால தடுக்க முடியாது. முட்டாள்தனமா மூணு மதம் சார்ந்தவர்கள் ஒரு வேலையை செய்யும் பொழுது அறிவார்த்தமா உட்கார்ந்து பேசலாம். இப்படி பண்ணா என்ன, யார் போய் அதை தடுக்க முடியும்? இப்போ கோர்ட்டால விவாகரத்து வாங்கி கொடுக்க முடியும். குழந்தைய வந்து நீ நாலு நாள் பார்த்துக்க, நான் மூணு நாள் பார்த்துக்கிறேன்னு அப்பாக்கும் பொண்ணு அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஒப்பந்தம் வந்ததுன்னா அது போய் நடுவில் கேப்ல டைம் பார்த்துன்னு இருக்குமா? பன்னெண்டு மணி ஆயிடுச்சு பொண்ணு நீ எந்த பக்கம் போ அப்படின்னு பார்த்துட்டு இருக்குமா? அவங்க தான் அவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் காசா அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ பங்களாதேஷில் நடக்கும்போதும் வாயை திறக்கல, எந்த நாட்டில் நடந்தாலும். இப்போ நேபாளில் வந்து, நேபாள் ஒரு ஹிந்து நாடு, அங்கே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலை நடந்தது. அந்த தீவிரவாதம் பண்றவனு மாதிரி இங்கே இந்தியாவில் ஏற்றி விடலான்னு நம்ம RahulGandhi ஐயா அப்பப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவார் இந்தியாவுக்கு. அந்த RahulGandhi ஐயா வந்து நினைக்கிறாரு. அவன் சொல்லிட்டான், ஐயா மோடி மாதிரி எங்ககிட்ட ஒரு நாட்டில் ஒருத்தர் இருந்தால் எங்களுக்கு எந்த போ போராட்டமும் தேவையில்லைன்னு சொல்லிட்டான். இது எதுவுமே புரியாமல் ஏன் பேசுறீங்க? அவ்வளோதான் நம்ம கேட்க முடியும்.